ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன இது டைரி மில்க் அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் எப்போ இந்த கடைக்கு நான் வீடியோ எடுக்க வந்தாலும் இந்த கடையில் ஒரு பொண்ணு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த பொண்ணு எல்லா பொருளையுமே நல்லா விளக்கமாக சொல்லும். இடையில ஒரு வீடியோவில் விடியம் கெஸ்ட் ஸ்டவ் பற்றி நல்ல விபரமாக சொல்லியிருந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணுக்கு நீங்கள் நிறைய லைக் போடவும் இல்லை, அந்த வீடியோ வியூஸ் போகவும் இல்லை. இப்போ இந்த வீடியோவில் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கிற பொருளையும் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் போகிற பொருளையும் பார்ப்போம் நம்ம. இது ஒரு கிட்ஸு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஹைட் அண்ட் சீக் பிஸ்கட் பாருங்கள். இதோட விலையிலேருந்து நமக்கு பாதி விலை தான் இது. இது விலை நூற்றி எழுபது ரூபா, ஆனால் இதோட விலை எண்பத்தி அஞ்சு ரூபா. இப்போ இது நியூட்ரி கிரன்ச் பிஸ்கட் பார்லியில் இதுவும் போட்டிருக்கிறாங்க. இதுவுமே உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாலேருந்து தொண்ணூறுரூவா தான் இதோட விலையும். இது உங்களுக்கு நியூட்ரி கிரன்ச் பிஸ்கட், இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நானும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ அடுத்ததாக டார்க் ஃபேண்டசி. இது பிள்ளைங்க எப்போ கடைக்கு போனாலும் இதை வாங்காமல் வீட்டுக்கு வரமாட்டாங்க. இப்போ இதோட விலையை பாருங்கள், நூற்றி எழுபது ரூபா எம்ஆர்பிலேருந்து பாதி ரேட்டு உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நமக்கு டேட்டு முடிஞ்சு போனதோ இல்லை எக்ஸ்பயர் டேட்டு ரொம்ப நெருக்கமாக உள்ளதோ அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பயர் டேட் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நாள் இருக்குன்னு இதுலேயே நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதோட விலையை பாருங்கள், இரநூறுவா யூனிபிக் பிஸ்கட். இதில் மூணு டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கிது. இதுவும் உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. அப்படி பார்த்தோம்னா ஒன்று எடுத்தோம்னா ஒன்று ஃப்ரீயாகவும் நம்ம வாங்கிக்கலாம், இல்லைனா நம்ம பாதி விலைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இதோட ஒரு பாக்கெட் பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் நமக்கு கிடைக்கிது. ரொம்ப ஒரு நல்ல ஆஃபர் இது. எல்லா கம்பெனியுமே போட்டி போட்டுட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், இப்பி நூடுல்ஸ் பாருங்கள், அறுபது ரூபா போட்டிருக்கிறது முப்பது ரூபா நமக்கு கிடைக்கிது. தாராளமாக இந்த வாய்ப்பை நீங்கள் உங்கள் ஊரில் இது போல் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இங்கே சென்னையில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் போத்தீஸில் நீங்கள் இந்த ஆஃபர் எல்லாத்துலேயுமே போய்கிட்டு இருக்குது. எப்போ நம்ம கடைக்கு போனாலும் பார்லியில் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டை எங்கள் வீட்டு பசங்க எடுத்துகிட்டு வராமல் இருக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், பார்லிலேயே டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிஸ்கட், இதுவும் ஒரு கிலோ பாக்கெட். இந்த பாக்கெட் உள்ளே நமக்கு உடஞ்சிருக்கும் அப்படின்னு கவலை வேணாம். நமக்கு பாக்கெட் உள்ளேயே ரெண்டு சைட்லேயும் அட்டை மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பாக்கெட்டும் தனித்தனி பேக்காக உள்ளே வச்சுருக்கிறாங்க. இந்த பிஸ்கட்டை பாருங்கள், மல்டி கிரெயின் பிஸ்கட். இது ஃபைவ் கிரெயின் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க. இதோட விலையும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலை தான். இதெல்லாம் இதெல்லாம் தாராளமாக நம்ம வீட்டு பெரியவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இது விலை இரநூத்தி நாற்பது ரூபா. இதிலிருந்தே உங்களுக்கு பாதி விலை நூற்றி இருபது ரூபா. உள்ளே உங்களுக்கு நாலு பேக் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நெஸ்ட்லே மைலோவில் கூட உங்களுக்கு ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. முந்நூற்றி இருபது ரூபா உள்ள பாக்கெட் இப்போ நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மைலோவில் மில்க் ஷேக் போட்டு நம்ம அப்படியே ஜில்லுன்னு பசங்களுக்கு கொடுத்தா சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நெஸ்கஃபே சன்ரைஸ் உங்களுக்கு நானூற்றி எழுபது ரூபா போனது இப்போ பாதி விலையில் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இரநூறு கிராம் உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு ஒரு மக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இதுவும்
ஒரு சூப்பரான ஆஃபர் தான். நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான நெஸ்கஃபே சன்ரைஸை இதில் வாங்கி வச்சுக்கலாம். போர்பன் பிஸ்கட்டை பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு ஆஃபரில் போகுது. அறுபத்தி அஞ்சு ரூபா ரேட்டு. இது உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா போனதெல்லாம் இப்போ அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. இது மாம்ஸ் மேஜிக். இது உள்ளே நமக்கு லைட்டாக முந்திரி கிரன்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் இதில் காமிக்கிற எல்லா பிஸ்கட்டுமே நம்ம வீட்டு பசங்களுக்கு ரொம்ப சூப்பராக தேடி தேடி பார்த்து வாங்க வேணாம், எல்லாமே ஒரே இடத்துல நமக்கு கிடைக்கிது. இப்போ லாஸ்ட்டாக நான் வரும்போது ஒரு டார்க் ஃபேண்டசியும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இதோட எக்ஸ்பயர் டேட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எக்ஸ்பயர் டேட் பார்த்தீங்கன்னா இதிலேருந்தே ஒரு எட்டு மாதம் உங்களுக்கு இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் போய்கிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம். இது போல் நாலு கூடைங்க நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எப்போவுமே நம்ம இது போல் கூடைங்கள்லாம் தனித்தனியாக தான் பார்த்துருப்போம். இது மேலே இப்போ மூடியோட சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. நாலு கூடை சேர்ந்தது ஒன்றா வச்சு நமக்கு ஆஃபரில் போட்டிருக்கிறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இது ஒரு சாதாரண பிளாஸ்டிக் கிடையாது. இது வளைஞ்சி நெளிஞ்சு போகிறதுக்கு இது நல்லா அழுத்தமான ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக். இதுலேயே நிறைய உங்களுக்கு மாடலில் வச்சுருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இதில் மூணு கூட சேர்ந்தது. இதுவுமே உங்களுக்கு அந்த விலை தான் போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு சாதாரண நாளையில் இன்னும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் போட்டிருப்பாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது மாதிரி உள்ளது தான். இதோட விலை உங்களுக்கு நூறுரூவா. இதோட விலை நீங்கள் இந்த பொருளெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இதோட விலையும் இதோட தரமும் உங்களுக்கு. இதோட விலை நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இதில் உங்களுக்கு ஏழு பாக்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஸ்கொயர் டைப்லேயும் வச்சுருக்காங்க, ரவுண்டு டைப்லேயும் வச்சுருக்கிறாங்க. இதோட மூடிலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வளைஞ்சி போகாது. இப்போ இதை பாருங்கள், இது கொஞ்சம் நமக்கு லாங்காக வேணும்னா இப்படி நீட்டு சைஸில் நம்ம இழுத்து வச்சுக்கலாம் ரெண்டு பக்கமும். இல்லை இதையே கொஞ்சம் நம்ம சின்னதாக்கிக்கணும்னா இது போல் நம்ம சின்னதாக்கிக்கலாம். இதோட விலை உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஆஃபர் தான் இது. இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு தரமான ஒரு பேஸ்கெட் இது. இது மூடியோடு உள்ளதுனால இது வெளியில் நீங்கள் வாங்குனீங்கன்னா விலை கண்டிப்பாக உங்களுக்கு ஜாஸ்தியாக வரும். சாதா நாளையிலையுமே உங்களுக்கு விலை ஜாஸ்தியாக வரும். இப்போ இதோட விலை நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர் வரும். இப்போ பார்க்குற இது போல் இருக்கிற கண்டெய்னர்ஸ்லாம் இதுலேயே நமக்கு லிட்டர்லாம் உங்களுக்கு அளவில் போட்டிருப்பாங்க. இது அஞ்சு லிட்டரு அளவு வரைக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நான் காமிக்கிற எல்லா பொருளுமே உங்களுக்கு தரமாக அழுத்தமாக உள்ள பொருளை தான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் ரொம்ப சீப்பான பொருளெல்லாம் நான் காமிக்கவே இல்லை. விலை மலிவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் எல்லா பொருளையுமே நான் காமிக்க மாட்டேன். இப்போ இதை பாருங்கள், ஃபிஷ் நைஃப் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் நம்ம ஃபிஷ் கட் பண்ணுறதும் கட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம செதில் எடுக்கிறதும் நம்ம செதில் எடுத்துக்கலாம். நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பொருளாகவே இது இருக்குது. இதோட விலை நமக்கு கம்மி ரேட்டு தான், எழுபத்தி மூணு ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்படி சின்ன சின்ன பொருள்லாம் நம்ம அளந்து எடுக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருளை வச்சுருக்கிறாங்க. இப்போ இதுலேயே பத்து கப்பு வச்சுருக்கிறாங்க.
என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இதோட விலையும் உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு ரெண்டு கலரில் உங்களுக்கு கப்பு வருது. இது நமக்கு கேக்கு செய்கிறதா இருந்தாலும் வேறு எந்த அளவு முறையில் நம்ம அளக்கிறதா இருந்தாலும் இது நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது two in one garlic pressure அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நம்ம பூண்டை உரிச்சிட்டு நம்ம நல்லா நைஸாக நம்ம அதை நசுக்கி நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதையே நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம நசுக்கிறதா இருந்தாலும் இதில் நசுக்கிக்கலாம். அப்படி இதில் டூ இன் ஒன்னாக பிளேடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?